இப்போ இங்கே இருக்கிற இந்த 4 வழி பாதை 2 வழி பாதையில் மொத்தமாக இவங்க அடைச்சி நின்றுட்டு சரியாக அந்த பீக் ஹவர்ஸில் நின்றுட்டு ஆம்புலன்ஸ் போகிறப்ப ஆம்புலன்ஸ் எங்கள் வழியில் வந்ததுன்னு சொல்லி அதை தாக்குறதுங்கிறது மனிதநேயமற்ற செயல். இது தொடர்ச்சியாக எல்லாருமே இப்போது தமிழ்நாட்டில் கண்டித்து கொண்டிருக்கிறார். யார்? ஆமாம், கண்டிப்பாக வந்து அது அவர்களுடைய உரிமை. அந்த 108 ஆம்புலன்ஸ் ஊழியர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத தன்மை என்று அவர்கள் உணர்கிறார்கள். அந்த கூட்டத்தில் குறிப்பாக கடந்த 3-4 நாட்களுக்கு முன்னால் துறையூரில் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி பேசுகிற கூட்டத்திற்கு வந்தவர்கள் தான் ஒருத்தர் வந்து இங்கே இருக்கிறவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கு, 108 வாங்கன்னு ஃபோன் பண்ணுறாங்க. அவங்கள காப்பாற்றுறதுக்கு போன வண்டி, அந்த வண்டியவே அடித்து அதில் இருக்கிற ஓட்டுநர் அடித்து ஒரு பெண் ஊழியரை அடித்து அநாகரிகமாக நடந்து கொண்டார்கள். இது சம்பந்தமாக தான் இன்றைக்கி தமிழ்நாடு அரசின் மக்கள் நல்வாழ்வுத்துறை சட்டப்பூர்வமாக எந்தெந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் கூட இந்த செயலை கண்டித்திருக்கிறார்கள். ஒரு ஜனாதிபதி வாகனத்திற்கு பிரதமர் போன்ற VVIP வாகனங்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் மரியாதை தர வேண்டுமோ அதே அளவுக்கான முக்கியத்துவமும் மரியாதையும் ஆம்புலன்ஸ் 108க்கு தரணும். இது வந்து மனிதாபிமானம் மட்டும் இல்லை, ரொம்ப மிக மிக முக்கியமான ஒன்று. மேலை நாடுகள்லையும் ஐரோப்பிய நாடுகளில் பார்த்தீங்கன்னா 10 வழி 12 வழி பாதை இருக்கும். நடுவில் ஒரு பாதை மட்டும் இந்த ஆம்புலன்ஸ் போகிறதுக்கு மட்டுமே வச்சுருப்பாங்க. எமர்ஜென்சி வெஹிக்கிள்ஸ் போகிறதுக்குன்னே ஒரு நடுவழியில் ஒரு பாதை இருக்கும். இது வந்து எல்லா நாடுகள்லையுமே இருக்கிறது. இப்போ இங்கே இருக்கிற இந்த 4 வழி பாதை 2 வழி பாதையில் மொத்தமாக இவங்க அடைச்சி நின்றுட்டு சரியாக அந்த பீக் ஹவர்ஸில் நின்றுட்டு ஆம்புலன்ஸ் போகிறப்ப ஆம்புலன்ஸ் எங்கள் வழியில் வந்ததுன்னு சொல்லி அதை தாக்குறதுங்கிறது மனிதநேயமற்ற செயல். இது தொடர்ச்சியாக எல்லாருமே இப்போது தமிழ்நாட்டில் கண்டித்து கொண்டிருக்கிறார். அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை பொறுத்தவரை 2015ஆம் ஆண்டு ஒரு 100 இளநிலை மருத்துவ பட்டப்படிப்புகளோடு தொடங்கப்பட்டது. இன்றைக்கு ஒரு 31 பட்ட மேற்படிப்பு மாணவர்களும் குறிப்பாக பொது மருத்துவம், அறுவை சிகிச்சை, மகப்பேறு மற்றும் மகளிர் நலம், மயக்கவியல், அவசர சிகிச்சை, முடநீக்கியல் துறை, குழந்தைகள் நல மருத்துவம் ஆகிய துறைகளிலும் சேர்ந்து 31 மருத்துவ பட்டப்படிப்புகள் இங்கே பயின்று வருகிறார்கள். தினந்தோறும் இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 2000 பேர் வெளிநோயாளிகளாக இருந்து சிகிச்சை பெறுகிறார்கள். 565 படுக்கைகள் கொண்ட இந்த மருத்துவமனையில் உள்நோயாளிகளும் அனுமதிக்கப்பட்டு மிக சிறப்பான வகையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த மருத்துவமனையை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு இரத்த சுத்திகரிப்பு மையம், பாதம் பாதுகாப்போம் திட்டம், மக்களை தேடி மருத்துவம் திட்டம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 போன்ற பல்வேறு சிறப்புக்குரிய திட்டங்கள் இந்த மருத்துவமனையில் மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. அதன் காரணமாகவும் இன்றைக்கு ஓமந்தூரார் அரசினர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இன்றைக்கு இந்த விருதை பெற்று சிறப்பித்திருக்கிறது.
அதோடு மட்டுமல்லாது இந்த மருத்துவமனைக்கு CSR பங்களிப்புடன் இந்தியன் வங்கியின் சார்பில் இன்றைக்கு 15 லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஒரு ஆம்புலன்ஸ் ஒன்று இன்றைக்கு இந்த மருத்துவமனைக்கு ஒப்படைத்திருக்கிறார்கள். இந்திய வங்கியின் மேலாளர் பெருமதிப்பிற்குரிய திருமதி Mala, deputy general manager Maheshkumar போன்றவர்கள் இந்த நிகழ்வின் மூலம் பங்கேற்று அந்த ஆம்புலன்ஸை ஓமந்தூரார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு CSR நிதி பங்களிப்புடன் வாங்கிய அந்த வாகனத்தை இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு ஒப்படைத்திருக்கிறார்கள். ஆக இந்தியன் வங்கி நிர்வாகத்திற்கும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் நன்றி தெரிவிக்கப்படுகிறது.
சார், இந்த கிட்னி விவகாரத்துல SIT form பண்ணியிருக்காங்க. அரசோட நடவடிக்கை அடுத்தது கிட்னி விவகாரத்துல சார் SIT form பண்ணியிருக்காங்க.
என்னங்க?
அரசோட அடுத்த கட்ட நடவடிக்கை.
இல்லை, அரசு நடவடிக்கை எடுத்து தான் ரெண்டு மருத்துவமனைகளின் அந்த அறுவை சிகிச்சை அரங்கங்களுக்கு சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கான அந்த உரிமங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை, சம்மந்தப்பட்ட அந்த ஆர்கன் ரிட்ரீவல் லைசன்ஸ் இதெல்லாம் கேன்சல் பண்ணி வச்சுருக்கிறோம். இது மட்டும் இல்லை, இதுக்கு வந்து அனுமதி தந்த அரசு மருத்துவ அதிகாரிகள் மீதும் இப்போ துறை வாரியான துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டு, அதில் இடைத்தரகர்கள் யார் யாரோ அந்த இடைத்தரகர்கள் பற்றி காவல்துறையில் புகார் தந்திருக்கிறோம். அவர்களும் அவர்கள் மீது சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுப்பதற்கு அதற்கான பணிகளை காவல்துறையினரும் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அமைச்சர் ஐ பெரியசாமி மருத்துவமனையில் அமைச்சர் ஐ பெரியசாமி
என்னங்க?
உடம்பு சரியில்லாமல் இருக்காரு.
மருத்துவமனையில்.
அதாவது இப்போ கேட்க போகிறோம். முதல்ல அவர் ரெகுலராக செக் பண்ணுறது.